ஸோ நேயர்களே, இப்போது நாமக்கல் லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம அங்கே போகிறோம், போய் பார்க்குறோம். லட்சுமி நரசிம்மர் கோவில் வந்து நரசிம்மர் தாயார் எல்லாம் இருக்காங்க. பல 800 வருஷத்துக்கு பழமையான கோவில் இது. 800 வருஷம் பழமையான கோவில். அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருக்கோவில் நாமக்கல். 800 வருஷம் பழமையான கோவில் இது. முதல் வந்து நரசிம்ம லட்சுமி தாயார், ரெண்டாவது வந்து சேனை முதல்வர் நரசிம்ம சுவாமி, கருடாழ்வார், உடையார், சீதாராமர், லட்சுமணர், ராமலவர் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. விநாயகர் முதலிருந்து இருக்காங்க. இங்கே பாருங்கள், மலையை குடஞ்சிட்டு அந்த காலத்தில் 800 வருஷத்துக்கு முன்னாடி மலையை குடஞ்சிட்டு கோயிலில் கட்டியிருக்காங்க. பாருங்க, நரசிம்மர் தாயார் கோவில்.
நாம
அங்கே இருக்கிறது வந்து நாமகிரி தாயார் கோவில். அங்கே இவர் நரசிம்மர் கோவில்.
ஆமாம், இது நரசிம்மர். ஆமாம், ஆமாம், குடவரை கோயில்.
மலை குள்ள குடவரி கோயில்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
உள்ள அதாவது 800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் இது.
ஆமாம்.
குடவரி கோயில் 800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது நரசிம்மர் கோவில். இப்போ தான் இங்கே தான் வந்து கட்டியிருக்காங்க அந்த மாதிரி. அங்கே வந்து நரசிம்மர் பல்லவர் காலத்தில் கட்டியிருக்காங்க.
பல்லவர் காலத்தது, பல்லவர் காலத்து.
அங்கே வந்து நரசிம்மநாதர், இங்கே வந்து தாயார். அங்கே பக்கத்தில் வந்து இது
பின்னாடிங்க ரங்கநாதர்.
பின்னாடி ரங்கநாதர் சுவாமி இருக்கார் அங்கே. ரொம்ப பழமையான கோவில் இது. ஓகே, அப்படியே விடுங்க, பரவாயில்ல.
வர சார்.
ஒரே கல்லில் உருவான மலை இது. அங்கே பாருங்கள், அதோ ஒரு கோயில் ஒன்று தெரியுது பாருங்கள்.
அதில் தெரியுது பாருங்க. அந்த இது வந்து அங்கே ஆஞ்சநேயரில் நம்ம எதிரில் ஆப்போசிட்டு அப்படியே ஆஞ்சநேயர் கட்டியிருக்காங்க. பல்லவர் காலத்தில் கட்டியிருக்காங்க அந்த கோயில். ஆமாம், அது தெரியுது பாருங்க அந்த இது. ஓகே. ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான்.